கோயமுத்தூரை சேர்ந்தவங்க தான் சத்யா. நம்ம சத்யாவுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது. நம்ம சத்யா வந்துட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால தன்னுடைய சொத்தும் சொந்தமும் என்றைக்குமே விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த அத்தை பையனான ரவி அப்படிங்கிற ஒரு பையனை வந்துட்டு நம்ம சத்யா வந்துட்டு தன்னுடைய பெ பெற்றவங்களோட முன்னிலையிலேயே திருமணமும் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் பார்த்த உடனே ரசிக்கிற அளவுக்கு அவங்களுடைய உடல் தோற்றம் வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யாவும் நம்ம ரவியும் வந்துட்டு கல்லூரி வந்துட்டு ஒன்றாவே படித்ததுனால நம்ம சத்யாவை வந்துட்டு நம்ம ரவிக்கு ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சத்யா வந்துட்டு கல்லூரி படிப்பை முடித்த உடனே வேலைக்கு வந்துட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம சத்யா வந்துட்டு லவ் பண்ணதுனால நம்ம ரவி வந்துட்டு திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா நீ எங்கேயும் வேலைக்கெலாம் போகக்கூடாது, என்னுடைய அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு என் கூட சந்தோஷமாக இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ரவி வந்துட்டு நம்ம சத்யாவை திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணமாகி ரொம்ப நாள் வரைக்குமே நம்ம சத்யாவை வந்துட்டு பிரியாமல் நம்ம ரவி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யா வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் அவங்களுடைய உடல் தோற்றம் வந்துட்டு கவர்ச்சியாகவும் இருந்ததுனாலேயே கல்லூரி படிக்கிற காலத்துலேருந்தே நம்ம ரவிக்கு வந்துட்டு நம்ம சத்யாவை ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யா வந்துட்டு சின்ன வயசுலேயே அந்த மாதிரியான விஷயத்தில் வந்துட்டு நாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சத்யாவை வந்துட்டு திருமணம் பண்ணதுலேருந்து நம்ம ரவி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் வச்சு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யாவுக்கு வந்துட்டு டெய்லியுமே நம்ம ரவி கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு ரொம்பவே அந்யோன்யமான முறையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கூட்டு குடும்பமாக தான் வாழணும் அப்படின்னு சொல்லவும் தனக்குன்னு ஒரு ரூம் வந்துட்டு கொடுத்துட்டதுனால நம்ம ரவி கூட நம்ம சத்யா வந்துட்டு ரொம்பவே டெய்லியும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அப்பா வந்துட்டு எக்ஸ் ஆர்மி அப்படிங்கிறதுனால தன்னுடைய வீட்டில் வந்துட்டு தான் மட்டும்தான் ஒரே ஒரு பையன் அப்படிங்கிறதுனால நம்ம சத்யா கிட்ட வந்துட்டு என்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு உன்னை ஏதாச்சும் பேசினாலும் நீ வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் அவங்க போக்கில் போகணும். ஏன்னா என்னுடைய அப்பா வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே வெளியில் எங்களை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. கடைசி வரைக்கும் நானே வந்துட்டு ஏதாச்சும் வேலை விஷயமா வெளியில் போயிட்டாலும் நீ தான் நம்மளுடைய குடும்பத்தை வந்துட்டு பார்த்தாகணும், அதனால நீ தான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் சத்யா அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யாவும் அதுபடியே கேட்டுக்கிட்டு தன்னுடைய மாமனாரையும் தன்னுடைய மாமியாவையும் தன்னுடைய சொந்த அப்பா அம்மா மாதிரி ரொம்பவே கவனிச்சிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சத்யா வந்துட்டு நம்ம ரவிக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுனால நம்ம ரவியும் நம்ம சத்யாவுக்கு ஈடு கொடுத்து அந்த ஒரு விஷயத்தில் சத்யா வந்துட்டு அளவுக்கு மீறி ரொம்பவே சந்தோஷப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டெய்லியும் இரவானா வந்துட்டு நம்ம சத்யா கூட ரொம்பவே வந்துட்டு ரூமில் வந்துட்டு ரொம்பவே ஒரு அந்யூன்யமான குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரவி வந்துட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட சேர்ந்துக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெங்களூருக்கு வந்துட்டு போய் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு முன்னெடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யா கிட்ட பொறுமையாக வந்துட்டு நம்ம ரவி வந்துட்டு நான் கொஞ்ச நாள் வந்துட்டு பிஸ்னஸ் விஷயமா கொஞ்சம் பெங்களூரில் வந்துட்டு ஒர்க் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நான் வந்துட்டு போகலான் இருக்கேன், நீ என்ன சொல்கிறம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யாவும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் நீங்கள் போயிட்டு வாங்க, எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நான் போயிட்டு ஒன் வீக்கில் வந்துடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ரவி வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ரவி வந்துட்டு போய் ஒரு மாதத்துக்கு மேலாயும் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு வராமல் பெங்களூர்லேயே இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யா வந்துட்டு டெய்லியும் தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவித்த நம்ம சத்யாவுக்கு ரொம்பவே நம்ம ரவி மேலே வந்துட்டு ஏக்கம் எடுக்கவும் ஆரம்பிக்குது. ஒரு பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் தன்னுடைய மாமனார்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் பேசி புலம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம சத்யா வந்துட்டு தன்னுடைய மாமனாரை பார்த்து வளர்ந்ததுனால எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் நம்ம மாமனார்கிட்ட வந்துட்டு ஓப்பனாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யாவுடைய மாமனாரும் தன்னுடைய மருமகள்கிட்ட, ஏம்மா நீங்கள் இருந்த வரைக்கும் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்கன்னு எனக்கு ரொம்பவே நல்லாவே தெரியும், என்னுடைய பையன் வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம மாமனாரும் நம்ம சத்யாவுக்கு வந்துட்டு ஆறுதல் தெரிவிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, அவன் சீக்கிரமாக அந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்துடுவான், அது வரைக்கும் நாங்கள் இருக்கோம், உனக்கு வந்துட்டு எந்த ஒரு தேவைனாலும் எங்கள்கிட்ட நீ தயங்காமல் கேட்கலாம், நான் வந்துட்டு உனக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச உதவியை நான் வந்துட்டு செய்வேம்மா அப்படின்னு சொல்லி ஆறுதல் கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சத்யாவும் தன்னுடைய மாமியாவுக்கும் மாமனாருக்கும் தேவையான சாப்பாட்டிலேருந்து என்ன வேணுமோ தன்னுடைய அம்மா அப்பாவை மீறி ரொம்பவே வந்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்துட்டு செஞ்சு கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனாலேயே தன்னுடைய மாமனாருக்கும் மாமியாவுக்கும் நம்ம சத்யா வந்துட்டு ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்குது. தன்னுடைய கணவர்கிட்ட வந்துட்டு ஃபோன் மண் ஃபோனில் மட்டும் பேசி தன்னுடைய ஏக்கத்தை வந்துட்டு தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யா வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தில் நாட்டம் அதிகம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி மொபைல் ஃபோனில் வந்துட்டு சில வீடியோக்களை பார்த்துக்கிட்டு தன்னையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை வந்துட்டு நம்ம ரவியோடைய அப்பா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் வீ ரூமில் வந்துட்டு நம்ம சத்யா வந்துட்டு தனியாக தன்னை வந்துட்டு சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. சில வீடியோக்களை பார்க்குறத வந்துட்டு நம்ம மாமனார் வந்துட்டு நேருக்கு நேராக நம்ம சத்யா வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க.
அந்த ஒரு நேரத்தில் அந்த ஒரு விஷயத்த நம்ம மாமனார் வந்துட்டு சத்யாவை நேருக்கு நேராக பார்க்கும்போது நம்ம மாமனாருக்கும் நம்ம சத்யா மேலே ஒரு பக்கெட்டு ஆசை வந்துட்டு ஏக்க எடுக்கவும் ஆரம்பிக்குது. நம்ம மாமனார் பார்த்ததை வந்துட்டு சத்யாவும் நேரடியாகவே பார்த்துருக்காங்க. ஆனால் பார்த்துட்டு உடனடியாக மொபைல் ஃபோனை வந்துட்டு மூடி வச்சுட்டு ரூமை போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு உள்ளே உக்காரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரூமை விட்டு அடுத்த நாள் வந்துட்டு வெளியில் வரும்போது நம்ம சத்யா வந்துட்டு மாமனாரை பார்த்து சிரிக்க, நம்ம மாமனாரும் எனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம மாமனாரும் பேச ரெண்டு பேருமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சத்யா வந்துட்டு தன்னுடைய மாமனார்கிட்ட ரொம்பவே ஓப்பனாகவே பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சத்யாவுடைய மாமனாரும் ரொம்ப நாள் வந்துட்டு எக்ஸ் ஆர்மியில் இருந்துட்டு தனியாக வந்ததுனால நம்ம சத்யாவோ பார்க்குறதுக்கு ஒரு கவர்ச்சியான தோற்றத்தில் இருக்கிறதுனாலையும் சத்யா கிட்ட ரொம்பவே நெருங்கி தொட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. கணவர் இல்லாத ஏக்கத்தில் இருந்த நம்ம சத்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னுடைய மாமனார்கிட்டையும் ரொம்பவே நெருங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வீட்டில் வந்துட்டு யாரும் இல்லாத நேரத்தில் நம்ம சத்யாவுடைய மாமனார் வந்துட்டு நம்ம சத்யாவுடைய ரூமுக்கு வந்துட்டு இரவு நேரத்தில் வந்துட்டு டேப்லெட் இருக்காமா, எனக்கு ரொம்பவே தலைவலிக்குது அப்படின்ட்டு கதவை தட்டிட்டு உள்ளே போக நம்ம சத்யாவும் வந்துட்டு கொஞ்சம் இருங்க மாமா, நான் வேணா காஃபி வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுத்துட்டு டேப்லெட் வந்துட்டு எடுத்து கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. டேப்லெட்டை வந்துட்டு வாங்கும்போது நம்ம சத்யாவுடைய கையை வந்துட்டு பிடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அப்படி பிடிக்கும்போது நம்ம சத்யாவை மீறி அவங்களுக்குள்ளார ஒரு உணர்ச்சி ஏற்பட்டு தன்னுடைய மாமனாரை வந்துட்டு நம்ம சத்யாவும் தொட ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இரவு நேரத்தில் வந்துட்டு தன்னுடைய ரூமுக்கு தன்னுடைய மாமனாரை கூட்டிகிட்டு போய் தன்னுடைய ஆசை தீர ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய மாமனார் அப்படிங்கிற ஒரு உறவையே மறந்துட்டு நம்ம சத்யா வந்துட்டு ரொம்பவே அந்யூன்யமாக தன்னுடைய மாமனாருக்கு ஈக்குவலாக இணையாக வந்துட்டு அவங்கள வந்துட்டு சந்தோஷப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மாமனாரும் வயசானவர்னு கூட இல்லாமல் தன்னுடைய ஆசை தீர நம்ம சத்யாவுக்கு ஈடு இணையாக கொடுத்து தன்னால் எந்த அளவுக்கு சத்யாவை வந்துட்டு சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சத்யா கூட இரவு பகல்னு பார்க்காம ரொம்பவே அந்யூன்யமான வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக இப்படியே கொஞ்ச நாள் போகும்போது தன்னுடைய கணவர் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது பழைய மாதிரி நம்ம சத்யா வந்துட்டு தன்னுடைய கணவர் கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு நினச்சி பார்க்குறாங்க, நம்ம நம்ம மாமனார் வந்துட்டு நம்மளுடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்காங்களே, நம்ம வந்துட்டு நம்மளுடைய உணர்ச்சியை மீறி அவங்கக்கிட்ட வந்துட்டு தப்பாக நடந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவர் வந்ததுக்கப்புறமா தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லாமல் தன்னுடைய மாமனாரை சந்தித்து நேரில் பார்த்து பேசி, மாமா என்ன மன்னிச்சிருங்க, அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் ஏதோ ஒரு நினப்பில் நான் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன், நீங்களும் என்னை என்கிட்ட வந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டீங்க, இதை ஒரு கெட்ட கனவாக நினச்சி நான் மறந்துட்டேன், நீங்களும் மறந்துடுங்க, நம்ம பழைய மாதிரி இந்த ஒரு குடும்ப வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தாகணும், நான் வந்துட்டு தெரிஞ்சோ தெரியாமலேயோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாமனாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம மாமனாரால் நம்ம சத்யாவை வந்துட்டு கொஞ்சம் கூட மறக்கவே முடியல. சத்யாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் நெருங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு பிடிக்காம தன்னுடைய கணவர்கிட்ட வந்துட்டு ஒரு நாள் நம்ம சத்யா வந்துட்டு ஓப்பனாகவே நான் இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் அப்பாவுக்கிட்ட ஒரு நாள் வந்துட்டு நான் தெரியாமல் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், என்ன தயவு செய்து மன்னிச்சிருங்க, எனக்கு வந்துட்டு மனசு கேட்கல, நான் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்தேன், உங்களுக்கும் கால் பண்ணேன், நீங்கள் சரியாக ரெஸ்பான்ஸ் கூட பண்ணல, ஆனால் உங்கள் அப்பா வந்துட்டு என்கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசி பழக ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்துட்டு உங்கள் அப்பா கூட வந்துட்டு ஒன்றா நான் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பை வந்துட்டு ஒத்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவரும் அந்த ஒரு தப்பை மன்னிச்சுட்டு தன்னுடைய அப்பா கிட்ட வந்துட்டு கடைசி வரைக்குமே பேசலை. நம்ம ரவி வந்துட்டு தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு தனி குடித்தனம் போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. தனி குடித்தனம் போனதுக்கப்புறமா தன்னுடைய மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு குழந்தையும் பெற்று ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.